நேத்து தவெக தலைவர் விஜய் தன்னோட கட்சி கொடியை வெளியிட்டதுல இருந்து நம்ம நாடே ஒரு மாதிரி பரபரப்பாக தான் இருக்குது. பலவிதமான ஆரவாரங்கள், விதவிதமான ஆர்கசங்கள், சில பல கேள்விகள், பதில்கள், கேலிகள், கிண்டல்கள், பாராட்டுதல்கள், விமர்சனங்கள்னு ஒரு மாதிரி நம்ம நாடு பத்திக்கிட்டு எரியுதுங்கிறேன். சங்கிகள்லாம் அயோத்தி ராமர் கோயில் திறப்பின் போது ஆர்கசம் அடைஞ்சானுங்கல்ல, பாரதமே விழா கோலம் பூண்டிருக்கிறது, புனிதமான பாரதத்தின் வரலாற்றில் இந்த நாள் ஒரு மறக்க முடியாத நாள் அப்படின்னு எல்லாம் சொல்லி பூரிச்சு போய் கிடந்தானுங்கல்ல, அந்த மாதிரி தான் விஜயோட கட்சி கொடியை பார்த்து நம்ம சாதி சனமெல்லாம் பூரிச்சு போய் கிடக்குதுங்கிறேன். ஏன்டா டே, ஏன்டா இப்படி அநியாயத்துக்கு புழுகிற? பப்ளிக்ல அதை எந்த நாயிடா சீண்டிச்சே? உன்ன மாதிரி யூடியூபர்களுக்கு கண்டென்ட் கூந்தல் இல்லை, அதனால கண்ட கருமத்தையெல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு அலையிறீங்க, நாங்களும் வேற வழி இல்லாம பார்த்து தொலைகிறோம். அதை தாண்டி இந்த விஜய் கட்சி கொடியெல்லாம் பப்ளிக்ல எந்த நாயிடா சீண்டிச்சுங்கிறீங்களா? உண்மைதான், கண்டென்ட் கூந்தல் இல்லாம தான் கண்ட கருமத்தையெல்லாம் எடுத்து பேசி தொலைய வேண்டியதா இருக்குது தான், எல்லாமே உண்மைதான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கும் கண்டென்ட் இல்லை, விஜய் கட்சி கொடிங்கிற அந்த கன்றாவியை தான் கண்டென்ட்னு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதில் இருக்கிற சில பல சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இன்னைக்கு கண்டென்ட். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கன்றேன். நேத்து விஜய் வெளியிட்ட கட்சி கொடி சம்பந்தமா ரங்கராஜ் பாண்டே, சாட்டை துரைமுருகன், அப்புறம் இன்னும் சில சீமானின் சில்ற தம்பிகள் இவங்கெல்லாம் பண்ணியிருக்கிற சீரியஸான comedy கள், ரங்கராஜ் பாண்டே, சாட்டை துரைமுருகன்லாம் கொடுத்திருக்கிற ஓப்பனான ஒப்புதல் வாக்கு மூலம், எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்னு அவங்கெல்லாம் கொடுத்திருக்கிற ஓப்பனான ஒப்புதல் வாக்கு மூலம் உட்பட இன்னும் சில விஷயங்களையும் சேர்த்து இன்னைக்கு பொழுத சிறப்பாக ஓட்டுவான். ஒன்றும் பயப்படாதீங்க, அடுத்த 5-6 நிமிஷம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், கதை ஒரு மாதிரி குதூகலமாக தான் இருக்கும், தைரியமாக கேளுங்க. அதாவது நேற்று விஜய் கட்சி கொடியை வெளியிட்ட கையோட வேற எதையும் பேசல, அரசியல் சம்பந்தமா அவர் எதுவுமே சொல்லல. ஏன்னா அடுத்த வாரம் அவர் படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படம் வெளியில வந்து கலெக்ஷனை எல்லாம் சிந்தாம சிதறாம பண்ணி முடிக்கிற வரைக்கும் விஜய் வாயிலிருந்து பாலிடிக்ஸ் எல்லாம் எதுவுமே வராது. ஆக்சுவலாக நேற்று கொடி வெளியிட்டதே எதுக்குன்னா ஒரு விளம்பரத்துக்காக தான். அடுத்த வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஒரு பெரும் கூட்டம் கூடும், பெருந்திரளான மக்கள் படம் பார்க்க வருவாங்க. அந்த சமயத்தில் அவங்களோட கண்களில் இந்த கொடி பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று அந்த கொடி அறிமுக விழாவே. அவ்வளவுதான். படம் கலெக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு மக்கள் மேல ஆர்வம் பொத்துக்கிட்டு ஊத்தும், கரிசனம் கரை புரண்டு ஓடும், மக்களுக்கு நல்லது செஞ்சே தீரணும்னு அவருக்கு அப்படியே நட்டுக்கிட்டு நிற்கும். அது வரைக்கும் இருக்கிற இடம் தெரியாம அமைதியா படுத்து கிடக்கும். அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற விஜயோட எண்ணம். விஜய் ஒரு பக்கா பிசினஸ் மேன். அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தோட வசூலுக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாது. இப்ப அரசியல் பேசி தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை வந்து அந்த படத்தோட வசூல் பாதிச்சா அப்புறம் அதுக்கு அவர் தானே பதில் சொல்லணும். ஸோ அடுத்த மாசம் வரைக்கும் நோ பாலிடிக்ஸ். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று விஜய் தன்னோட கட்சி கொடியை வெளியிட்டதிலிருந்து நிறைய பேர் அவங்களுடைய கற்பனை கழுதைகளை அவுத்து விட்டு அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அது அர்த்தம், இதுக்கு அது அர்த்தம், அதுக்கு இது அர்த்தம்னு அவங்க அவங்க கற்பனை கழுதைகள் அப்படி தறிகெட்டு பறக்குது. இதுல எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா பட்டது என்னன்னா, நம்ம சாணக்கிய சங்கி ரங்கராஜ் பாண்டே இருக்கிறார்ல, அவருடைய கற்பனை கழுதை தான் விஜய் வெளியிட்ட பாட்டுல ரெண்டு கருப்பு யானைகள் மக்களை எல்லாம் துவம்சம் பண்ணுதில்ல, அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்குதுல்ல, அந்த ரெண்டு கருப்பு யானைகளை பத்தி நிறைய பேர் நிறைய விதமா சொன்னாங்க. ரங்கராஜ் இப்படி சொன்னாரு, அதாவது சார் அந்த ரெண்டு கருப்பு யானைங்கிறத பத்தி நீங்க என்ன வேணும்னாலும் நினைச்சுக்கங்க, எடப்பாடி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திமுக அதிமுக, பிஜேபி காங்கிரஸ், மோடி அமித்ஷான்னு நீங்க எப்படி வேணும்னாலும் சொல்லுங்க சார். நான் சொல்றேன், விஜய் சொன்ன அந்த ரெண்டு கருப்பு யானைங்கிறது மத்திய மாநில அரசுகள் சார். அவர் அதை தான் சார் சொல்றாரு. மத்திய மாநில அரசுகள் மக்களை போட்டு கொலையா கொன்னு எடுத்துக்கிட்டு இருக்குது, அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்குது, அதை நான் வந்து அடக்கி ஆள போறேன், மத்திய மாநில அரசுகளுக்கு நான் வந்து தான் ஆப்படிக்க போறேங்கிறத தான் விஜய் அந்த ரெண்டு யானைகள் மூலமா சொல்ல வர்றாரு சார். இதுல உங்களுக்கு என்ன சார் சந்தேகம் அப்படின்னு ரங்கராசு சிரிக்காம சொல்றாரு. சரி, கற்பனை கழுதியை அவுத்து விடுற உரிமை நாட்டில் எல்லாருக்குமே இருக்குது, அந்த உரிமை ரங்கராசுக்கும் இருக்குது. ஸோ ரங்கராசோட கற்பனையை ரசிக்கிறதோட நிறுத்திக்குவோம். இதை தாண்டி ரங்கராசு இன்னொரு மேட்ரு சொன்னார் பாருங்க, அதுதான் ரொம்ப ஆபத்தானது. அதாவது விஜய் பிஜேபியை எதிர்த்து அரசியல் பண்றதுக்காக தான் சார் அரசியலுக்கே வர்றாரு. அவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுவாரு, யார் கூட கூட்டணி வைப்பாரு, யாரை எதிர்த்து பேசுவாருங்கிறது எல்லாம் இப்ப திருத்தமா சொல்ல முடியாது, தீர்க்கமா சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் அவருடைய நடவடிக்கைகளை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஆனா ஒன்றை மட்டும் நான் இப்போ உறுதியா சொல்றேன், பிஜேபிக்கு எதிராக தான் அவரோட அரசியல் இருக்க போகுது, பிஜேபியை எதிர்த்து தான் விஜய் அரசியலுக்கே வர்றாரு அப்படின்னு ஒரு மேட்ரு சொன்னார் பாருங்க. அவ்வளவுதான், விஜய் பிஜேபிக்கு வேலை பார்க்கறதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாருங்கிறதுக்கு இதை விட வேற ஒப்புதல் வாக்கு மூலமே தேவையில்லை. ஏன்னா ரங்கராசு முந்திக்கிட்டு வந்து முந்திரி கொட்டை மாதிரி விஜய் பிஜேபியை எதிர்க்க போறாருன்னு சொல்றாருன்னாவே எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா ரங்கராஜு ஒரு கடைஞ்செடுத்த பச்சை சங்கி. அது இல்லாம விஜய் பேச்சிலேயே ஒரு தெளிவும் இல்லை. எம்ஜிஆர் அண்ணாவுக்கு நடுவுல நிக்கிறாரு, பாட்டுகள்லாம் சம்பந்தம் இல்லாம இருக்குது, இந்தியா இந்திய இறையாண்மைன்றாரு. சோ இவர் எப்படி கண்டுபிடிச்சாரா அவர் பிஜேபியை எதிர்த்து அரசியல் பண்ண போறாருன்னு? இதெல்லாம் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு ரங்கராஜ் கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலமா தான் நாம எடுத்துக்கணும். பிஜேபிக்கு வேலை பார்க்கறதுக்கு தான் விஜய் வந்திருக்கிறாரு, அவ்வளவுதான். அதே மாதிரி அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காருல்ல ஓட்டை, அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாரு. ஓட்டை விஜயோட கட்சி கொடி வெளியீடு சம்பந்தமா நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதுல நல்லவர் மாதிரி நெம்ப நெம்ப நல்லவர் மாதிரி என்ன சொல்றாருன்னா, விஜயுடைய அரசியல் வருகையை நாம வரவேற்போம், அவரு தமிழ் தேசிய கொள்கையை பேசுற மாதிரி தான் தெரியுது, அவர் கொடியில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் அரசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட தமிழ் தேசிய மாதிரி தான் தெரியுது, யானையெல்லாம் தமிழர்கள் கொண்டாடின ஒரு உயிரினம். அந்த காலத்துலையெல்லாம் நம்ம முன்னோர்கள் வீட்டில் பூனை வளர்க்க மாட்டாங்க, யானை தான் வளர்ப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உயிரினம் தான் இந்த யானை. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் பேசுறது தமிழ் தேசியம்ங்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி இல்லைன்னாலும் நாம தொடர்ந்து விஜயை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அதாவது என்னடா இவன் இன்னொரு கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்துகிட்டு இப்படி இன்னொரு கட்சி தலைவரை வாழ்த்துறான், வரவேற்கிறான், பாராட்டுறான், கொண்டாடுறான் அப்படின்லாம் நீங்க யாரும் ஆச்சரியப்பட வேண்டாம். இவன் சோறு தான் திங்கிறானா, வயிற்றுக்கு உப்பு போட்டு சோறு திங்கிறானா, இல்லை வேற ஏதாவது திங்கிறானா அப்படின்லாம் நீங்க யாரும் குழப்பிக்க வேண்டாம். அதாவது திமுக யாரை எதுக்குதோ அதை நான் ஆதரிப்பேன், அதுதான் என்னோட கொள்கை அப்படின்னு ஒத்த வரியில அந்த வீடியோவை முடிக்கிறான். கூமிட்ட தம்பிகளாம் ஆமாமா திமுக ஒருத்தரை எதிர்க்குதுன்னா நாம அவங்கள ஆதரிச்சு தான் ஆகணும் அப்படின்னு ஓட்டைக்கு பின்பாட்டு பாடி இருக்கிறானுங்க. ஐ மீன் பின்னூட்டம் இட்டிருக்கிறானுங்க. ஏன்டா தற்கூரி முண்டாங்களா, நாங்க இதைத்தாண்டா ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் கொள்கை கூந்தல்னு ஒன்றும் கிடையாது. திராவிடியன் ஐடியாலஜியை நீர்த்து போக செய்யறதுக்காக, அதை ஒழிச்சு கட்டுறதுக்காக நாக்பூருக்கு அடியாள் வேலை பார்க்குற கும்பல் தான் இந்த சீமானிய கும்பல்ங்கிறதெல்லாம் நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். இதைத்தான் ஓட்ட ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்துருக்குறான். திமுக எதிர்த்தாலே இவனுங்க ஆதரிப்பானுங்கன்னா அப்புறம் திமுகவுக்கு கொள்கை ரீதியான எதிரி பாஜக, அதான் அது எதிர்த்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ பிஜேபி இவனுங்க ஆதரிக்கிறானுன்னு தான் அர்த்தம். அதனால தான் அண்ணனை பிஜேபியோட பி டீம் பி டீம்னு நாம திரும்ப திரும்ப சொல்றோம். அதை சொன்னா இவனுக்கு ஏன் கோபம் பொத்துக்கிட்டு வருதுன்னு தெரியல. ஓட்டையே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்காண்டா கூமுட்ட தம்பிகளா. பிராமண மேலாதிக்கத்துக்கு எதிராக பேசின, எழுதின, செயல்பட்ட, இப்பயும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற திராவிட இயக்கம் திமுக மேலையெல்லாம் நம்மூர் பார்ப்பனர்கள்ல இருந்து நாக்பூர் பார்ப்பனர்கள் வரைக்கும் அத்தனை பேருக்கும் தீராத பகை, தீராத வஞ்சம், தீராத வன்மம். இவங்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணுங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. அதுக்காக நம்ம ஊர்ல நூற்றுக்கணக்கான ஆட்கள் அன்றிலிருந்து இன்று வரை நாக்பூருக்கு அடியாள் வேலை பார்த்துருக்குறாங்க. அதே வேலையை seeman இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா சீமானும் இந்த எச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான். ஏன்னா இன்னும் ஏகப்பட்ட பேர் தெரியுறானுங்க நம்ம ஊர்ல. அறிவுங்கிறது துளியுண்டு துளியுண்டாவது இருக்கிற ஆமை குஞ்சுகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உண்மை என்னன்னு புரியும். ஆனா ஒண்ணு, ஓட்டை தான் இப்படி வீடியோ போட்டிருக்கானே தவிர, விஜய் ஆதரிச்சு இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறானே தவிர, அந்த பக்கம் பறந்துபட்ட தம்பிகள்கிட்ட அந்த அளவுக்கெல்லாம் விஜய் விஷயத்துல ஆர்வம் இல்லை. நிறைய தம்பிகள் விஜயுடைய அரசியல் வருகைக்கு எதிராலாம் வீடியோ போட்டிருக்கிறானுங்க. அண்ணன் எதுக்கு தேவையில்லாம தம்பி தம்பின்னு விஜய் எல்லாம் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறானுங்க. அதுல ஒரு தம்பி பேசின விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதாவது அந்த தம்பி ஒரு டிஸ்கிளைமரோட தான் வீடியோவையே ஆரம்பிக்கிறான். அதாவது நான் அண்ணனுக்கு தம்பி தான். இப்பயும் seeman அண்ணன் மேல எனக்கு தீராத பற்றும் தீராத காதலும் இருக்குதுதான். அண்ணன் ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டை நட்டு குத்தா தூக்கி நிறுத்திடுவாருங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இருக்குதுதான். இருந்தாலும் இந்த இடத்துல இந்த உண்மையை நான் சொல்லி தான் ஆகணும். இந்த விஷயத்துல தம்பிகள்லாம் கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இன்ஃபேக்ட் அண்ணனே கோவிச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு டிஸ்கிளைமரை போட்டுட்டு தான் அவன் அந்த வீடியோவே ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, ஏன்டா தம்பிகளா என்ன கணக்குலடா நீங்க விஜயை ஆதரிச்சுக்கிட்டு திரியுறீங்க, அதுவும் விஜய் கொடியில் இருக்கிற அந்த ரெண்டு யானைகள்ல ஒரு யானை அண்ணன் seeman னு சொல்லிட்டு திரியுறீங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதே சீமானை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக தான். விஜய் ஆதரவு கொடுத்து அந்த ஆதரவுல அண்ணன் seeman முதலமைச்சர் ஆயிடுவாரு, நாட்டை நட்டுக்குத்தா தூக்கி நிறுத்திடுவாருன்னு பேசிட்டு திரியுறீங்களே, உங்களுக்கு மண்டையில ஏதாவது மூளை இருக்குதா? அறிவுன்னு இத்தினுண்டாவது இருக்குதா? விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு, சீமான முதலமைச்சர் ஆகிறதுக்கு விஜய் எதுக்குடா கட்சி ஆரம்பிக்கணும்? கூமட்டைகளா, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? அது இல்லாம நம்ம அண்ணனை என்ன கணக்குலடா விஜயோட கம்பேர் பண்ணிக்கிட்டு திரியுறீங்க? நம்ம அண்ணன் மனித புனிதர்ரா? விஜய் காசு கொடுத்தா எப்படி வேணும்னாலும் நடிக்கிற ஒரு சினிமா நடிகண்டா, எப்படா ரெண்டு பேரும் ஒன்னாவாங்க? நம்ம அண்ணன் கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு தெளிவான கொள்கை விஜய் கிட்ட இருக்குதா? என்ன கணக்குல கம்பேர் பண்ணிக்கிட்டு திரியுறீங்க? அது இல்லாம விஜய்க்கு 250 கோடி ஒரு படத்துக்கு சம்பளம். அந்த 250 கோடியை வச்சு ஊர் உலகத்துக்கு பண்ண முடியாத நல்லதை அவரு 1.25 லட்ச ரூபா சம்பளம் எம்எல்ஏ வேலையில செஞ்சு கிழிச்சிருவாரா? என்னடா இது பித்தலாட்டமா இருக்குது? உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் விஜய்க்கு இருந்தா ஒரு படத்து காசு, ஒரே ஒரு படத்து காசான அந்த 250 கோடி ரூபாயை போட்டு நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணி கிழிக்க வேண்டியதானே. அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி தான் அவர் நொட்டுவாரா? என்னடா இது பித்தலாட்டமா இருக்குது? நம்ம அண்ணனும் அவனும் ஒன்னாடா? அதே மாதிரி விஜய்க்கு அண்ணன் seeman மேல நம்பிக்கை இருந்தா, seeman உண்மையிலேயே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் விஜய்க்கு இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் அப்ப என்ன பண்ணிருக்கணும்? ஒரு 30 செகண்ட் வீடியோ ஒன்றை ரெடி பண்ணி வெளியிட்டு இருக்கணும். seeman என்னை மாதிரியே ரொம்ப நல்லவர், நான் பேசுற அரசியலை தான் அவரும் பேசுறாரு, ஸோ என்னோட ரசிகர்கள்லாம் அவருக்கு ஆதரவு கொடுங்க, அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு 30 செகண்ட் வீடியோ வெளியிடுறதுக்கு விஜய்க்கு எங்க வலிக்குதுங்கிறேன். உண்மையிலேயே seeman மேல விஜய்க்கு அக்கறை இருந்திருந்தா அதைத்தானே செஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல விஜய் வாலண்டியரா வந்து யாருக்குமே என்னோட ஆதரவு கிடையாதுன்னு வம்படியா ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணனோட சேர்றதுக்கு அவருக்கு விருப்பமே கிடையாது, விஜய் அவர் தனி சக்தியா நிக்கணும்னு தான் நினைக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையாடா கூமட்டைகளா அப்படின்னு அந்த தம்பி அந்த வீடியோவை முடிக்கிறாப்ல. இந்த தம்பி பேசுனதை கேட்டுட்டு இன்னும் சில சில்லற தம்பிகள்லாம் என்ன மாதிரி கமெண்ட் போட்டிருக்கிறானுங்கன்னா, அதாவதுங்கண்ணா நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்கண்ணா, நாம என்ன கூந்தலுக்குண்ணா விஜயை ஆதரிக்கணும், விஜய் வேற நம்ம அண்ணா வேறண்ணா, அதெல்லாம் சரிதானுங்கண்ணா, ஆனாலும் திமுகவை அண்ணனால தனியா ஒன்றும் பண்ண முடியாது போலயேங்கண்ணா, என்னங்கண்ணா பண்றது, அதுக்காக தானே விஜய் எல்லாம் ஒரு ஆளுன்னு கன்சிடர் பண்ண வேண்டியதா இருக்குதுங்கண்ணா அப்படின்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஈன சுரத்துல முனைகி இருக்கிறானுங்க. அவனுங்களை சொல்லியும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த பக்கம் அண்ணனே ஏன் தம்பி ஏன் தம்பின்னு ஈன்னு இழிச்சுக்கிட்டு தானே திரியிறாரு. எது எப்படியோ மனிதருள் மாணிக்கம் சீமானுடைய தம்பிகளும் மனித புனிதர் விஜயுடைய ரசிகர்களும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும், நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நமக்கும் கொஞ்ச நாளைக்கு கண்டென்ட் பஞ்சம் இருக்காது. பார்க்கலாம் இது நடக்குதான்னு. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல இவங்க ரெண்டு பேரும் தானே மகாத்மாக்கள், வராது வந்த மாமுனிகள், மனித புனிதர்கள். ஸோ மகாத்மாக்களுடைய விசிறிகளே அடிச்சுக்கிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு பரவசமான அனுபவத்தை கொடுக்கும். நமக்கு அந்த கொடுப்பனை இருக்குதா இல்லையான்னு தெரில, பார்ப்போம். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.